வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான ஒரு செய்தி ஒன்று தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கின்றோம். நடிகர் விக்ரம் அடுத்தடுத்து மாஸ் கூட்டணியில் இணைந்து படங்களை கொடுத்து வருகிறார். கடந்த ஆண்டில் மணிரத்னம் இயக்கத்தில் பொன்னியின் செல்வன் இரண்டு படத்தில் நடித்திருந்தார் விக்ரம். இந்த படத்துல ஆதித்ய கரிகாலனாக நந்தினியின் காதலனாக நடித்து மாஸ் காட்டியிருந்தார். இந்த படத்தை தொடர்ந்து அடுத்ததாக விக்ரம் நடிப்பில் தங்கலான் படம் உருவாகியுள்ளது. தங்கலான் படத்தின் ஷூட்டிங் கடந்த ஆண்டிலேயே நிறைவு செய்யப்பட்ட நிலையில் கடந்த ஏப்ரல் மாதத்திலேயே இந்த படத்தின் ரிலீஸ் திட்டமிடப்பட்டது. ஆனால் பல்வேறு காரணங்களால் இந்த படத்தை ரிலீஸ் தள்ளி போன நிலையில் தற்போது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக உள்ளது. இதனையொட்டி விக்ரம், மாளவிகா மோகனன், ப ரஞ்சித், பார்வதி உள்ளிட்டவர்கள் படத்தின் ப்ரமோஷன்களில் சிறப்பாக பங்கேற்று ஏராளமான ரசிகர்களையும் பத்திரிகையாளர்களையும் சந்தித்து வருகின்றனர். விக்ரம் அடுத்தடுத்து மாஸ் படங்களில் மாஸ் பட இயக்குநர்களுடன் இணைந்து சிறப்பான படங்களை கொடுத்து வருகிறார். அந்த வகையில் அடுத்ததாக விக்ரம், மாளவிகா மோகனன், பார்வதி, பசுபதி உள்ளிட்டவர்கள் நடித்துள்ள தங்கலான் படம் வரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படத்தின் அடுத்தடுத்த ப்ரமோஷன்களில் விக்ரம், ப ரஞ்சித், மாளவிகா மோகன், பார்வதி உள்ளிட்டவர்கள் இணைந்து வருகின்றனர். சென்னை, கோவை, திருச்சி, மதுரை உள்ளிட்ட இடங்களில் அடுத்தடுத்து இந்த படத்தின் ப்ரமோஷன்கள் நடத்தப்பட்டுள்ளன. ப்ரமோஷனுக்காக மதுரை செல்லும் வழியில் பிரபல ரெஸ்டாரண்டில் மக்களுடன் மக்களாக இணைந்து நடிகர் விக்ரம் உணவு சாப்பிட்டதை பார்க்க முடிந்தது. இதன் வீடியோக்கள் நேற்றைய தினம் சமூக வலைதளங்களில் வெளியாகி ரசிகர்களை கவர்ந்திருந்தது. உணவகத்தின் ஊழியர்கள் மற்றும் ரசிகர்களுடன் சியான் விக்ரம் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தார். மேலும் விக்ரம் அடுத்தடுத்து இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகிறார். இதனிடையே தன்னுடைய ரசிகர்களுக்கு அவர் புகைப்படங்களை எடுத்துக் கொடுத்தது மிகப்பெரிய அளவில் ரசிகர்களை கவர்ந்துள்ளது. முன்னதாக புகைப்படத்துக்கு போஸ்ட் கொடுத்த விக்ரம் ஒரு கட்டத்தில் தானும் ஒரு போட்டோகிராபர் தான் எனும் வகையில் உட்கார்ந்த நிலையில் வித்தியாசமான கோணத்தில் புகைப்படத்தை எடுத்ததை பார்க்க முடிந்தது. இந்த நிலையில பத்திரிகையாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த விக்ரம் முன்னணி நடிகர்களுக்கு இடையாக அவருக்கு ரசிகர்கள் அதிகளவில் இல்லையோ என்ற கேள்வியை எதிர்கொண்டனர். இதனால டென்ஷனான அவர் தனக்கும் மிகப்பெரிய அளவில் ரசிகர்கள் கூட்டம் உள்ளதாகவும் ஜெனரல் ஆடியன்ஸ் எனக்கு அதிக அளவில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தங்கலான் படம் ரிலீஸ் ஆனவுடன் திரையரங்கில் வந்து பார்க்கும்போது அவர் கூறினார், தேல்தூள் போன்ற கமர்ஷியல் படங்களில் நடித்துத்தான் அதிக அளவில் ரசிகர்களை கவர்ந்ததாகவும் தற்போது சேலஞ்ச் சலஞ்சுக்கான கேரக்டர்களில் நடிக்க அதிக கவனம் செலுத்தி வருவதாக அதன் எதிரொலியாகத்தான் தங்கலான் படம் வெளியாக உள்ளதாகவும் விக்ரம் மேலும் கூறியுள்ளார். தங்கலான் படத்தின் முன்பதிவுகள் தற்போது துவங்கப்பட்டுள்ள நிலையில் இந்த படத்தை புக் செய்ய ரசிகர்கள் அதிக அளவில் ஆர்வம் காட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சோ இது பற்றி நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.